படைத்த வையம் நிற்க மாமலை மன்னுக விரும்பி அன்பர்தம் விளங்குக சைவ நன்னர்தான் தலை தோங்குக தெய்வனின் திருநீர் சிறக்கு சிவா திருச்சிற்றம்பலம்.
சிவாதிரையம்பலம் மதியும் சடலவானரவும் சடிலத்தடியும் தலைவா சரணம்.
தன்னார் மதியும் தளர்வானரவும் சடில தடியும் தலைவா சரணம்.
பன்னாரிசையும் பகைமான் குரலும் வடசெங்கல் விநாயகனே சரணம்.
பன்னாரிசையும் பகைமான் குரலும் படசெங்கல் விநாயகனே சரணம்.
பெண்ணாயுமையும் ஆனாய் நீயும் பிணையும் திருமேனியனே சரணம்.
பெண்ணாயுமையும் ஆனாய் நீயும் பிணையும் திருமேனியனே சரணம். நாடவரும் மன்னவரும் பணியும் வெள்ளியங்கிரி மலை நாயகனே சரணம் சரணம் சரணம்.
நாயகனே
நம சிவாய நம சிவாய நம சிவாய.
நம சிவாய நம சிவாய நம சிவாய.
செல்வத்தோடு வாழ அருள்புரிய வேண்டும் ஐயா வெள்ளியங்கிரி ஆண்டவா, அருள்புரிய வேண்டும். வந்திருக்கும் அடியார்கள் அவர்கள் வேண்டும் நல் வரங்களையும் தந்தர வேண்டும். சிவபுரத்தரசே படைத்த வையம் நிற்க மாமலை மன்னுக விரும்பி அன்பர்தம் விளங்குக சைவ நன்னர்தான் தலை தோங்குக தெய்வனின் திருநீர் சிறக்கு சிவா திருச்சிற்றம்பலம்.
சிவாதிரையம்பலம் மதியும் சடலவானரவும் சடிலத்தடியும் தலைவா சரணம்.
தன்னார் மதியும் தளர்வானரவும் சடில தடியும் தலைவா சரணம்.
பன்னாரிசையும் பகைமான் குரலும் வடசெங்கல் விநாயகனே சரணம்.
பன்னாரிசையும் பகைமான் குரலும் படசெங்கல் விநாயகனே சரணம்.
பெண்ணாயுமையும் ஆனாய் நீயும் பிணையும் திருமேனியனே
பெண்ணாயுமையும் ஆனாய் நீயும் பிணையும் திருமேனியனே சரணம். நாடவரும் மன்னவரும் பணியும் வெள்ளியங்கிரி மலை நாயகனே சரணம் சரணம் சரணம்.
நாயகனே
நம சிவாய நம சிவாய நம சிவாய.
நம சிவாய நம சிவாய நம சிவாய. ஓம் நம சிவாய.
படைத்த வையம் நிற்க மாமலை மன்னுக விரும்பி அன்பர்தம் விளங்குக சைவ நன்னர்தான் தலை தோங்குக தெய்வனின் திருநீர் சிறக்கு சிவா திருச்சிற்றம்பலம்.
சிவாதிரையம்பலம் மதியும் சடலவானரவும் சடிலத்தடியும் தலைவா சரணம்.
தன்னார் மதியும் தளர்வானரவும் சடில தடியும் தலைவா சரணம்.
பன்னாரிசையும் பகைமான் குரலும் வடசெங்கல் விநாயகனே சரணம்.
பன்னாரிசையும் பகைமான் குரலும் படசெங்கல் விநாயகனே சரணம்.
பெண்ணாயுமையும் ஆனாய் நீயும் பிணையும் திருமேனியனே சரணம்.
பெண்ணாயுமையும் ஆனாய் நீயும் பிணையும் திருமேனியனே சரணம். நாடவரும் மன்னவரும் பணியும் வெள்ளியங்கிரி மலை நாயகனே சரணம் சரணம் சரணம்.
நாயகனே
நம சிவாய நம சிவாய நம சிவாய.
நம சிவாய நம சிவாய நம சிவாய.
தத்து மொழியே போற்றி, காற்றாய் அங்கே அமர்ந்தாய் போற்றி.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு. ஓம் நம சிவாய. அரோகரா, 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 அரோகரா. அரோகரா, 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 அரோகரா.